அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 20ஆம் தேதி, அதாவது 5.9.2025 ஆண்டு செப்டம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு சாதகம் பாதகம், இந்த நாளில் எந்த விஷயத்தை செய்யணும் எந்த விஷயத்தை செய்யக்கூடாது எல்லாத்தையும் தெளிவாக பார்த்து தெரிஞ்சு போங்க. அதுக்கு முன்னாடி இந்த நாளுடைய சிறப்பு என்னன்னாக்கா, மங்களகரமான வெள்ளிக்கிழமையை தாண்டி இன்னைக்கு பிரதோஷம் இருக்குங்க. ஸோ சிவபெருமானை வழிபாடு செய்யும், சிவபெருமானுடைய அசிஸ்டன்ட்னு சொல்லக்கூடிய நந்தி தேவரை வழிபாடு செய்யவும் உகந்த நாள். இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்வதனால சிவபெருமான் மற்றும் நந்திதேவருடைய பரிபூர்ண அருள் கிடைக்குங்க. இதன் காரணமாக நம்முடைய கஷ்டங்கள் விலக ஒரு வழி உண்டு. அந்த வகையில் பிரதோஷம் அப்படின்னாக்கா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுப்போங்க. பிரதோஷம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா சிவபெருமானுக்கு முக்கியமான விரத நாட்களில் ஒரு நாள். அதாவது ஒவ்வொரு திதியிலையும் 13வது நாளில், குறிப்பாக திரையோதசி திதியில் சந்திரன் வளர்கின்ற நேரத்திலையும் குறைகின்ற நேரத்திலையும் சாயங்காலம் 4:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் நடைபெறக்கூடிய பூஜை தாங்க பிரதோஷ வழிபாடுன்னு சொல்லுவோம். பிரதோஷம் அப்படின்னா என்னன்னாக்கா பாவங்களை போக்கும் தீய சக்திகளை அகற்றக்கூடிய நேரம்னு அர்த்தம். புராணங்களில் என்ன சொல்லுதுனாக்கா, பாற்கடலை கடையிறப்போ தேவர்களுக்கு வந்து அமிர்தம் பெற வேண்டி கடலை வந்து கடைஞ்சாங்களா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆழகால விஷம் வெளிப்படுது. அந்த விஷம் வந்து பார்த்தீங்கன்னா உலகையே அழிக்கூடாது அப்படின்னு சொல்லி உலக நன்மைக்காக, அதாவது நம்மள மாதிரி எந்த ஒரு ஜீவராசிகளும் பாதிக்கப்படக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக சிவபெருமான் என்ன பண்ணாரு, அந்த விஷத்தை எடுத்து அருந்திட்டார். அவருடைய கழுத்து வந்து நீளமாகிடுச்சு. ஸோ ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உடல் முழு பரவ நேரத்தில் பார்வதி தேவி வந்து போய் அவங்க கழுத்தை வந்து பிடிச்சிட்டாங்க. ஸோ அதனால் வந்து அந்த விஷம் வந்து அங்கேயே நின்றுடுச்சு. அதனால தான் அவருக்கு வந்து பேர் நீலகண்டன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மகா தருணம் அப்படிங்கிறது திரையோதசி சாயங்காலங்க. அதனால தான் அந்த நேரத்தை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னாக்க சிவபெருமானுடைய வழிபாட்டுக்கு மிகவும் உயர்ந்த காலம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? பிரதோஷம் அப்படின்னாக்கா ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாட்களில் வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை வந்துச்சுனாக்கா அது சோம பிரதோஷம் சொல்லுவோம். செவ்வாய்க்கிழமை வந்துச்சுனாக்கா பௌம பிரதோஷம் சொல்லுவோம். சனிக்கிழமை வந்துச்சுன்னா சனி பிரதோஷம் சொல்லுவோம். இப்படி ஒவ்வொரு நாட்களில் வரக்கூடிய பிரதோஷத்திற்கு ஒவ்வொரு மாதிரியான பலன்கள் உண்டு. ஓகேங்களா? இப்போ வந்து திங்கக்கிழமை வருது அப்படின்னாக்கா அது வந்து சந்திர பகவானுடைய தொடர்புடையது. சந்திர பகவானால உங்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் இருந்துச்சுனாக்கா இந்த விரதத்தை நீ கடைபிடிப்பதனால சந்திர பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கும். அதே போல் செவ்வாய் கிரகத்துடைய பாவங்கள் ஏதாவது இருந்துச்சுனாக்கா செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய பிரதோஷ நாட்களில் நீங்கள் விரதம் இருந்து சிவபெருமான வழிபாடு செய்தால் அந்த பாவங்கள் விலகும். அதே போல் சனி பிரதோஷம், சனிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷ நாட்களில் நீங்கள் இவரை நோக்கி விரதம் இருந்துட்டீங்க அப்படின்னாக்கா சனி தோஷங்கள்லேருந்து உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். அதே போல் தான் மற்ற நாட்கள்லையும். சரிங்க. இப்போ வந்து இவர் எப்படி நம்ம வழிபாடு செய்யணும்? காலையில எழுந்து நீராடிட்டு உங்களால் விரதம் இருக்க முடிஞ்சால் சாயங்காலம் வரைக்கும் நீங்கள் விரதம் வந்துட்டு பூஜைக்கு பின்னாடி பால் பழம் சாப்பிட்டு சைவ உணவு சாப்பிட்டு நீங்கள் வந்து இந்த விரதத்தை முடிச்சுக்கலாம். முழு நாள் உபவாசம் இருக்க முடிஞ்சதுனாக்க இருங்க, சாத்தியம் இல்லை அப்படின்னாக்கா பால் பழம் எடுத்துக்கலாங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அதே போல் சாயங்கால நேரத்தில் சிவலிங்கத்துக்கு வந்து அபிஷேகத்துக்கு பால், தயிர், தேன், விபூதி, பஞ்சாமிர்தம், குங்குமப்பூ, வில்வேலைகளை வந்துட்டு உங்களால் கொடுக்க முடிஞ்சால் கொடுங்க. அபிஷேகம் செய்கிறதுக்கு இதெல்லாம் கொடுத்தா சிவபெருமான் ரொம்ப சந்தோஷப்படுவார். அதே போல் வில்வ அர்ச்சனை, 3 இலை கொண்ட வில்வ தலங்களால் சிவபெருமானுக்கு நீங்கள் வில்வ அர்ச்சனை பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா அவருக்கு ரொம்ப பிரியம். ஸோ அதனால் கேட்டவரங்களை கொடுப்பார். அதே போல் திருவிளக்கு ஏற்றம், தீபம் ஏற்றி ஓம் நமக் சிவாய இந்த மந்திரத்தை 108 முறை ஜபம் பண்ணுறதுமே சிறப்பு. திருவாசகம் படிக்கிறது, லிங்காஷ்டகம் படிக்கிறது, சிவபுராணத்தை படிக்கிறது, மகா மிருதுஞ்சய மந்திரத்தை பாராயணம் பண்ணுறது, இது எல்லாமே சிறப்பு தான். அதே போல் நந்தி தேவர் வழிபாடு, சிவாலயங்களில் நந்தி தேவரை வலம் வந்து அப்படியே தலையில் கை வச்சு வழிபாடு செய்யலாம். சிவனை வலம் வருவதனால அந்த வழிபாட்டின் பின்னாடி 3 முறை மட்டுமே வலம் வரும். இதுதான் சிறப்பான வழிபாடுங்க. முழு பிரதட்சணையும் செய்யக்கூடாது, சரிங்களா? இந்த பிரதோஷத்தினால உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்குன்றதை நோட் பண்ணிக்கோங்க. பாவ நிவர்த்தி, மன அமைதி, குடும்பத்துடைய நலன், சனி செவ்வாய் ராகு கேது ஏதாவது கிரக தோஷங்கள் இருந்தாலும் அது குறையும். சுக சம்ருத்தி, நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். தெய்வீக கிருபை அதிகமாகும். ஆன்மீகத்தில் முன்னேற்றம் பெறுவீங்க. திரும்ப சொல்கிறேன், சாயங்காலம் 4:30 மணிலேருந்து 6 மணி சூரிய பகவான் அஸ்தமன நேரத்தை பொறுத்து கொஞ்சம் வேறுபடுமே தவிர்த்து மற்றபடி ஒன்றும் கிடையாது. இது வந்து நீங்கள் வீட்டிலேயே செய்கிறீங்க அப்படின்னாக்கா சிவலிங்க படம் இருந்தால், சிவபெருமானுடைய படம் இருந்தால் அவருக்கு முன்னாடி உட்காந்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஓம் நமக் சிவாய இந்த மந்திரத்தை சொன்னாலே போதும். பெருசாக நீங்கள் வந்து எதையும் செய்யணுன்ற அவசியம் கிடையாது. இந்த மந்திரமே உங்களுக்கு பெரும் புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும், சரிங்களா? பிரதோஷ வழிபாடுங்கிறது திரையோதசி சாயங்காலத்தில் சிவபெருமான், பார்வதி அம்மாள், நந்தி தேவர் ஆகியோருக்கு செய்யப்படக்கூடிய அபிஷேகம், ஆராதனை. இதில் நீங்கள் கலந்துக்கிறதுனால உங்களுக்கு பாவங்கள் போகும், நல்லதே நடக்கும். இதுதான் வந்து சிவவிரதம், சரிங்களா? விருப்பட்டா நீங்கள் இந்த பூஜையை மேற்கொள்ளுங்க, நல்லதே நடக்கும். ஓம் நமக் சிவாய. சரிம்மா, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்ம ராசிக்கு உற்சாகமான நாளுங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்பு ஏற்பட்டாலும் சமயோகித புத்தினால சமாளிச்சிருவீங்க. தேவையான பணம் கையில் இருக்கு, ஸோ பண பிரச்சனை கிடையாது. எனது எதிர்பாராத செலவே வந்தாலும் சரிங்க, தேவையான பணம் கையில் இருக்கும், பயப்பட வேணாம். பிள்ளையுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவீங்க. அலுவலக பணிகளை பொறுத்தவரைக்கும் தனியார் துறை, அரசாங்கத்துறை, ஆண்களோ பெண்களோங்க உங்களுக்கு பணிச்சுமை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள் என்ன வியாபாரம் செய்தாலும் சரி, எந்த துறைகளில் நீங்கள் இருந்தாலும் சரி, 1 ரூபாயிலேருந்து நீங்கள் 10,000 ரூபாய் இல்லை பல கோடி சம்பாதிச்சாலும் சரி, வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் லாபம் அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடியே இருக்கும். அதேபோல் சக வியாபாரிகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு அனுகூலம் உண்டுங்க. இதோட உங்களுடைய சமயோகித புத்தினாலையும் சாதுரியமான பேச்சினாலையுமே எடுத்த காரியங்களை அழகாக சமாளிச்சிருவீங்க, சாதிச்சிருவீங்க. உறவுக்காரர்கள் மற்றும் நண்பர்கள் உங்ககிட்ட வந்து முக்கியமான விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வருவாங்க. அதிகார பதவியில் இருக்கவங்க உங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க. வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாளுவீங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய கை ஓங்கி நிற்க போகுது. சொல்லப்போனாக்க இந்த நாள் உங்களுக்கு அமோகமான நாளாக தாங்க தொடங்குது. அதே போல் சண்டை சச்சரவுகளை சாமர்த்தியமாக பேசி சமாளிக்கக்கூடிய நாள். வசதி வாய்ப்புகளை பெருக்கிக்கொள்ளக்கூடிய நாள். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இன்னைக்கு நிறைவேறக்கூடிய நாள். அதே போல் உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் மாற்று மருத்துவரால் உடல் நலத்தை சீர் செஞ்சுக்க போறீங்க. அடுத்த எதிர்பாராத சந்திப்பு, நீ விரும்பிய நபர்களை சந்திச்சு மகிழ்ச்சி தரக்கூடிய நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்து கொள்ள போறீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் லாபங்கிறது இரட்டிப்பாகுதுங்க. உத்தியோகத்தில் இருக்குங்க குறிச்ச நேரத்தில் வேலையை முடிச்சுக்கோங்க. காலதாமதம் செய்ய வேணாம், அது உங்களுக்கு நல்லதில்லை. அதே போல் குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். வியாபாரத்தில் புதிய திட்டங்களை தீட்டுவீங்க. குறுகிய தூர பயணம் போயிட்டு வருவீங்க. சொந்த பந்தங்கள் கிட்ட அன்பு பாராட்டுவீங்க. ஆரோக்கியம் மேம்படுது. காதல் ஜோடிகளை பொறுத்த வரைக்கும் திருமணம் பற்றி முடிவெடுப்பீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு படிப்பீங்க. மார்க்கெட்டிங் பிரிவில் இருக்கவங்களுக்கு வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகமாகுங்க. இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் நேர்முக தேர்வுகளை வெற்றி பெறுவீங்க. கலைஞர்களுக்கு எதிர்பாளர் தேர்வுகிட்ட எச்சரிக்கையாக இருக்கணுங்க. அதே போல் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பாடத்தில் கவனம் செலுத்துறது நல்லது. இதோட திடீர் பயணங்களால் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், செலவும் இருக்கும். கொஞ்சமாக சிக்கனம் இருக்கணும். தூக்கமின்மை, கனவு தொல்லை, ஒருவித படபடப்பு வந்து போகுங்க. யாருக்குமே பணம் வாங்கி கொடுக்குறதோ இல்லை குறுக்க நின்று நீங்கள் வந்து ஜாமீன் நிற்கிறதோ இந்த மாதிரி விஷயங்களை செய்யவே கூடாது. அதே போல் கோவில் கும்பாபிஷேகங்களை முதல் மரியாதை கிடைக்குங்க. இதோட திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஒட்டுமொத்தமாக சொல்கிறேங்க, இன்னைக்கு நிறைய நல்ல செய்திகளே வந்துட்டு சிம்மராசி அனுபவிப்பீங்க. புதுசாக வீடு வாங்குறது, மனை வாங்குறது, ஆடை ஆபரண சேர்க்கைக்கும் வாய்ப்பு இருக்குது. விஐபிகள்லாம் உங்களுக்கு நெருக்கமாவாங்க. அரசாங்க விஷயம் சாதகமாக முடியும். இதில் கர்ப்பிணி பெண்களை பொறுத்த வரைக்குங்க நீங்கள் பயணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வரும். பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். கோபம் வர்றப்ப கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடிக்கணுங்க. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் அந்யூன்யம் அதிகமாகுது. உடன்பிறப்புகள் வகையில் அன்பு கூடுங்க. தேகம் பொலிவுறும். இதோட காணாமல் போன முக்கியமான ஆவணங்கள் கிடைக்குங்க. பழைய கடனில் ஒரு பகுதியை வந்து வசூல் செஞ்சிருவீங்க. அதிக சம்பளத்திற்காக புதிய வேலைக்கு முயற்சி செய்வீங்க. எதையுமே சாதிக்கக்கூடிய தன்னம்பிக்கை பிறக்குதுங்க. பெற்றோர்கிட்ட நல்ல ஒத்துழைப்பும் கிடைக்குதுங்க. இதில் குறிப்பாக சொல்கிறேங்க, பணம் தாங்க பெரிய பிரச்சனையாக இருக்குது இல்லையா நமக்கு எல்லாருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து சிம்மராசிக்கு தனவரவு கூடும். எதிரிகள்லாம் பணிஞ்சு போவாங்க. எதையுமே துணிச்சலோடு எதிர்கொள்வீங்க. பெயரும் புகழும் ஓங்கக்கூடிய நாளுங்க. வாடிக்கையாளருடைய மனசை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டு வியாபாரத்தை இன்னைக்கு வந்து பல மடங்கு பெருக்க போகிறீங்க. எதிர்பார்த்த பணம் வரும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அருமையான நாள்னு சொல்லலாம். அதிக சக்தி கொண்ட சிறப்பான நாள்னு சொல்லலாம். தொழில் வியாபாரம் சம்மந்தமாக பெரியவங்களுடைய சந்திப்பு உங்களுக்கு வந்து இனிமையாக முடியும். காதலில் இன்றைக்கி உங்களுக்கு கண் சிமிட்டும். கவலைகள்லாம் மறந்து சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. அரசாங்க ஆதரவு இருக்குது. வங்கியில் கடன் உதவி கிடைக்கும். உறவுகளை சந்திக்கிறதுனால மனமகிழ்ச்சி இருக்கும். உங்கள் மனசில் இருந்த புது புதிய யோசனைகளுக்கு இன்னைக்கு தீர்வு கிடைக்கும். ஒட்டு மொத்தமாக நாள் சிறப்பான நாளுங்க. எல்லாத்துக்கும் மேலே எதை தொட்டாலும் இன்னைக்கு வெற்றி பெறும். திரும்பவும் சொல்கிறேன், எந்த ஒரு விஷயத்துலையுமே உற்சாகமாக செயல்பட போகிறீங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒத்துழைப்பு கிடைக்கும். அரசாங்க காரியங்கள் சாதகம் முடியும். சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வீங்க. நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு இன்றைக்கி வந்து ஒரு தீர்வு கட்டிடுவீங்க. வியாபாரத்தில் மேன்மை ஏற்படுது. உழைப்புக்கு உண்டான மதிப்பு மரியாதை கிடைக்குது. உயர்வை தரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இதோட குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்களுக்கு சிறப்பான நாளுங்க. குடும்பமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் உங்களுக்கு அன்பாகவும் ஆதரவாகவும் நடந்துப்பாங்க. குடும்பத்திலுமே நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை நீங்கள் வந்து அழகாக செஞ்சு முடிச்சுப்பீங்க. பண தேவைகள் பூர்த்தியாகுது. ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. சொத்து சேர்க்கையுமே சிலருக்கு வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகன சுகம் இருக்குது. இதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்களுக்கு தொழில் நல்ல வளர்ச்சி பெறுங்க. உங்களுக்கு தேவையான தொழிலுக்கான பணம் கையில் இருக்கும். தொழிலுக்கான நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த ஒப்பந்தம் கைக்கு வரும். இதோட வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பணியிடச் சூழல் சாதகமாக இருக்குது. மேலிடத்துலையும் சரி, கூட வேலை பார்க்கணும் சரி, இன்றைக்கி அன்பாகவும் ஆதரவாகவும் இருப்பாங்க. சில சூட்சுமங்களை புரிஞ்சுக்கிட்டு சில நுணுக்கங்களை வந்துட்டு வேலையில் வந்து புகுத்த போகிறீங்க. இது நாள் வரைக்கும் மறைஞ்சிருந்து எதிரிகள் வந்து பார்த்தீங்கன்னாக்க யார் என்னன்னு தெரியாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, நமக்கு யார் வந்து பார்த்தீங்கன்னாக்க எதிரிகளாக செயல்படுறாங்கிறது எல்லாத்தையும் தெரிஞ்சுப்பீங்க. அதே போல் அவங்ககிட்டயுமே வந்துட்டு நாசுக்காக நடந்துக்கிட்டு இந்த நாளை சிறப்பாக கொண்டு போயிடுவீங்க. இதை எடுத்து விவசாய பணிகளுக்குமே சிறப்பான நாளுங்க. எதிர்பார்த்த அளவுக்கு கையில் வந்து பணவரவு இருக்கும். அடுத்த அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு வாக்கு வன்மையால் வளம் காணக்கூடிய நாள். நீங்கள் சொன்னதெல்லாம் பலிக்கும். மேலடெல்லாம் நீங்கள் சொல்கிறத கேட்கும். மக்கள் மத்தியில் ஆதரவு பெருகும். ஸோ ஒட்டு மொத்தமாக அந்த நாள் எல்லா துறைகளை சார்ந்த ஆண்கள் பெண்கள் சிம்மராசி உங்களுக்கு இன்னைக்கு உயர்வை தரக்கூடிய நாளாக தான் அமைஞ்சிருக்கு. நான் முன்னாடி சொல்லிட்டேன், உற்சாகமான நாள் தொடங்குது அப்படின்னாக்கா நம்முடைய எண்ணங்கள் எல்லாமே ஈடேறக்கூடிய நாள்னு புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இது இன்னும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னாக்கா இந்த நாளில் பிரதோஷ வழிபாடு மேற்கொள்ளுங்க. விரதம் இருக்க முடிஞ்சால் இருங்க, இல்லாட்டி ஈவினிங் நேரத்தில் 4:30 to 6 மணி இந்த நேரங்களில் உங்களால் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு போக முடிஞ்சால் அங்கே நடக்கக்கூடிய பிரதோஷ பூஜைகளில் கலந்துக்கோங்க. அதுவே உங்களுக்கு பெருமளவு புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும். பாவ கணக்கு இருந்தால் அது வந்து குறையும்.
நல்லதே நடக்கட்டும். இதோட உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடகிழக்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 1, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்க காவி நிறம். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம் பூரம் உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. இதோட லாபகரமான நாளுங்க. திட்டமிட்ட வேலைகளை இன்னைக்கு அழகாக நடத்தி முடிச்சுப்பீங்க. உடல்நிலையில இருந்த பாதிப்புகள் விலகுதுங்க. செல்வாக்கு உயரக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்கு. இதோட செலவுகளை பொறுத்த வரைக்கும் கையில் இருக்கக்கூடிய பணத்தை வச்சு செலவு பண்ணுங்க. கடன் வாங்கி செலவு பண்ண வேண்டாம். பூர்வ நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் தாய் வழியில் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியுங்க. குறிப்பாக வியாபாரத்துக்காக உங்களுக்கு இருந்த போட்டிகள் எல்லாமே விலகுது. தன்னம்பிக்கை அதிகமாகுது. வருமானத்திற்குரிய முயற்சிகள் வெற்றி பெறுங்க. ஒரு வார்த்தையில் சொன்னாக்க பிரச்சனைகள் குறையக்கூடிய நாள். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் மதிப்புகள் மேம்படக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. வெளி வட்டாரத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு வரவேற்பு இருக்கும். நேற்றைய பிரச்சனை கூட இன்னைக்கு முடிச்சு காட்டுவீங்க. வியாபாரத்தில் லாபம் கூடுதுங்க. குறிப்பாக எதிர்பாராத பண வரவுகளோட செலவுகளும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒட்டுமொத்தமாக இன்றைக்கி வந்து கொஞ்சம் திட்டமிடலோட கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட்டாவே எல்லாத்தையும் அழகாக சமாளிச்சிடலாம். பெருசாக இன்றைக்கி பாதிப்பு கிடையாது. ஆல்ரெடி இருக்கக்கூடிய பாதிப்புகளையும் சரி செய்ய முடியும், சமாளிக்க முடியும். நாளும் பொழுதும் நல்லதாகவே தொடங்கி நல்லதாகவே முடியும். தெய்வ அனுகூலம் உண்டாகட்டுங்க. ஓம் நமச்சிவாய.